ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season nine live update பத்தி தான் பார்க்க போறோம். வியன்னா அவர்களுக்கு இந்த வாரம் வீக்கெண்ட்ல சரியான ரோஸ்ட் இருக்கும் மக்களே. முக்கியமா வந்து எந்த ஒரு சீசன்லயுமே பண்ணாத விஷயத்தை வியன்னா அவர்கள் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்ல, பிக் பாஸ் கிட்ட இருந்து வந்த டாஸ்க் லெட்டரை யாருமே வந்து இது வரைக்கும் கிழிச்சே இருக்க மாட்டாங்க. பட் வியன்னா அவர்கள் வந்து கிழிச்சி விக்கல் விக்ரம வெறுப்பேத்துறேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணாங்க. பட் ஆனா அவங்க அது அவுட் ஆஃப் மைண்ட்ல தான் பண்ணாங்கன்னு நான் இங்க பதிவு பண்ணிக்கிறேன். பட் ஆனா பண்ணது தப்பு, ஓகேவா? அதாவது நம்ம வியன்னா அவர்கள் வந்து அந்த டாஸ்க் லெட்டர் பின்னாடி வந்து குட்டி வார்டன் சொல்லி எழுதி அதை வந்து நம்ம எஃப்ஜே கிட்ட கொடுக்குறாங்க. எஃப்ஜே அப்ப வெசல் வாஷ் பண்ணிட்டு இருந்தான், அதனால அவன் வந்து அதை வாங்கல, கையெல்லாம் தண்ணியா இருக்கனால வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டான். சோ அந்த டைம்ல வந்து நம்ம வியன் அவர்கள் வந்து காண்டாயிட்டு விக்கல் சிக்கிற மாதிரி இங்க இருந்து கடுப்பேத்திட்டே இருந்தானா, உடனே அந்த பேப்பரை கிழிச்சு அதை வந்து நம்ம விக்கல் சிக்கிற மாதிரி அப்படியே தூவி விட்டான், மலர் தூவுற மாதிரி. விக்கல் சிக்கிரமா அதை வந்து ஜாலியா தான் எடுத்துக்கிட்டான். அதுக்கப்புறம் அவன் எங்க தெரியுமா ட்ரிகர் ஆனா, அந்த கீழே அந்த பேப்பரை தூக்கி பார்த்தோன்னே அந்த டாஸ்க் லெட்டர் பின்னாடி இருக்கு, ஓகேவா? அதை பார்த்தோன்னே செம்ம காண்டாயிட்டான். என்னங்க நீங்க பிக் பாஸ்க்கே மரியாதை கொடுக்க மாட்டீங்க, பிக் பாஸ் கொடுத்த டாஸ்க் லெட்டர் எப்படிங்க கிழிப்பீங்க நீங்க, உங்களுக்கு யாருக்கு அந்த ரைட்ஸை கொடுத்தான்னு சொல்லிட்டு விக்கல் சிக்கரம் புடிச்சு ஏறி ஏறி நேர்ட்டான். நம்ம வியன்னாவை வியன்னாவால எதுவுமே பேச முடியல. எங்க நான் வேணுமுட்டே பண்ணலங்க, நான் ஏதோ ஒரு ஞாபகத்துல பண்ணிட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு வியன்னாவை சொல்றாங்க. பட் ஆனா விக்கல் சுரம் விக்கல் விக்ரம் வந்து விடுற மாதிரியே இல்ல. எப்படிங்க நீங்க கரஸ்பாண்டன்ட் கொடுத்த டாஸ்க் லெட்டர் கிழிப்பீங்க, யாருங்க நீங்க? ஒண்ணு நீங்க ஒட்டுங்க, இல்லனா நான் ஒட்டுறேன், நீங்க நீங்க ஒட்ட மாட்டேன்னு சொல்லுங்க, நான் ஒட்டுறேன் உட்காந்து. என்னங்க நீங்க பிக் பாஸ்க்கே மரியாதை கொடுக்க மாட்டீங்க, ஒரு கடவுள் மாதிரிங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்கல் விக்ரம் வந்து பிக் பாஸ் கொஞ்சம் எக்ஸாஸ்டேட் பண்ணி சொல்லுவாப்ல. அதே மாதிரி இங்க வந்து சொன்னாப்ல உண்மைதான். ஏன்னா இந்த வீட்டுல இது வரைக்கும் அந்த டாஸ்க் லெட்டர்லாம் யாரும் கிழிக்கவே மாட்டாங்க. வியன்னா வந்து காலையில இருந்து நிறைய விஷயங்கள் பண்ணிருக்காங்க. ப்ரோமோ ஒன்ல பாத்தீங்களா, அந்த லெட்டர் ஒன்னு எழுதி கொடுத்தது, அதுக்கு மெயின் ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எஃப்ஜே வந்து காய்கறி கட் பண்ணும்போது கையை கட் பண்ணிட்டாப்ல, ஓகேவா? அதனால வந்து அவர் கன்ஃபெஷன் ரூம்ல போயிட்டு அந்த பெரிய ஒண்ணு கட் ஒண்ணு போட்டிருக்காங்க கையில. அதனால பிக் பாஸ் டீம் என்ன சொல்லிருக்காங்கன்னா, அவர் வந்து எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் டீம் வந்து சொல்லிட்டாங்க, ஓகேவா? அதனால அவர் என்ன பண்ணிட்டாரு, வெளியே வந்து நான் எந்த வேலையும் பண்ணக்கூடாது அப்படின்னு உடனே நம்ம விஜய் பாரதி என்னால என்னால தனியா பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பிரின்சிபல் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி, அதுக்கப்புறம் அவங்க வந்து அமித் பார்கவ் இருக்கார்ல, அவர் வந்து ஹெல்ப்புக்கு போட்டிருக்காங்க. சோ இதனாலதான் வந்து அந்த சமையல் கட்டுல கையில அடிப்பட்ட எஃப்ஜே சமையல் கட்டுல நம்ம தர்மலிங்கம் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் எழுதி இருந்திருக்காங்க. சோ அது வந்து ஒரு பெரிய கான்ட்ரவர்சியா வெடிச்சது மார்னிங்ல, ஓகேவா? இதையும் வந்து நம்ம வியன்னா அவர்கள் தான் பண்ணிருக்காங்க. சோ வியன்னா நிறைய வந்து விஷயத்துல வந்து மாட்டிருக்காங்க. சோ விஜேஎஸ் வந்து சரியான ரோஸ்ட் கொடுக்க போறான்றது மட்டும் நான் கன்ஃபார்மா சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாம காலையில இருந்து அந்த நோட்டீஸ் போர்டுல எழுதி போறது, பிரின்சிபலை பத்தி இது பண்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், ஓகேவா? வியன்னாவை பத்தி இந்த வாரம் நிறைய புகார்கள் வந்துட்டே இருக்கு. சோ வியன்னாக்கு பாயாசம் போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஓட்டிங் ரொம்பவே கம்மியா இருக்கு மக்களே. நேத்தே சொன்னேன், வியன்னா தான் லாஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க. சோ வியன்னாவையும் இந்த வாரம் வீக்கெண்ட்ல எலிமினேட் பண்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி போயிட்டு இருக்கா. அதுக்கப்புறமேட்டு வியன்னா உட்காந்து அதை ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ விஜய் பாரதி உடனே வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்னங்க நீங்க, நான் உங்களுக்கு பல வாட்டி சொல்லிட்டேன், இந்த மாதிரி ஹைப்பர் ஆக்டிவா இருக்காதீங்க, நீங்க வந்து ஒரு விஷயம் வந்து எதனா ஒண்ணு டக்கு டக்குன்னு துரு துருன்னு பண்ணிருங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்ட உடனே நம்ம வியன்னார்கள் சரிங்க மேடம் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிஹேவியர் ஒண்ணு பண்ணாங்க. அது வந்து உண்மையிலே அதை பாக்கிறதுக்கு நல்லா இல்ல. இவங்க வந்து கியூட்டு நினைச்சு பண்றாங்களா என்னன்னு தெரியல, பட் ஆனா அதை பார்க்க நல்லா இல்ல. நம்ம விஜய் பாரதியும் பிடிச்சி ஏறி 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 விட்டு அவங்களும் போயிட்டாங்களா. அதுக்கப்புறமேட்டு நம்ம சுபிக்ஷா அவர்கள் வராங்க. சுபிக்ஷா, விக்கல் விக்ரம், சபரி அவங்க மூணு பேரும் நின்று வந்து பெட்ரூம்ல பேசிட்டு இருக்காங்க. அப்ப வந்து இது எப்படி ஒத்துக்க முடியும்னு சொல்லிட்டு சுபிக்ஷா வந்து இந்த மாதிரி பிக் பாஸ் கொடுத்த லெட்டரையே வந்து எப்படி கிழிக்கிறாங்க இவங்க, யார் இவங்க, எப்படி இதை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் இதை கம்ப்ளைண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம பிரின்சிபல் கிட்ட போறாங்க. பிரின்சிபல் என்ன சொல்றாரு? பிரின்சிபல் கிட்ட யார் யார் போறாங்கன்னா சுபிக்ஷா, விக்கல்ஸ் விக்ரம், அதுக்கப்புறம் கானா வினோத், இவங்க மூணு பேரும் போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. நம்ம பிரின்சிபல் அவர்களும் வந்து நான் கண்டிப்பா இதை வந்து அட்ரஸ் பண்றேன், நான் வந்து ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி அவர் தரப்புல இருந்து அவரும் சொல்றாரு. ஓகேவா? இதுல நான் என்ன ஒரு விஷயம் சொல்ல வரேன்னா, அது உண்மையிலே வியன்னா வந்து வேணுமுன்ட்டே பண்ணல. ஓகேவா? அவங்க வந்து விக்கல் விக்ரம் இந்த பக்கம் வந்து காண்டி இருந்தா எஃப்ஜே வந்து அந்த லெட்டரை வாங்கல. சோ அதனால இவங்க பண்ணாங்க. என்னதான் இருந்தாலும் அது டாஸ்க் லெட்டர், அது வந்து அவங்களுக்கு தெரியுமா? ஏன்னா காலையிலேயே வந்து சபரி பாத்துருக்கான், அது டாஸ்க் லெட்டர்னு தெரிஞ்சுதான் எடுத்துட்டு போயிருக்காங்க நம்ம வியன்னா அவர்கள். ஓகேவா? பட் ஆனா நீங்க தான் அதுல வந்து கொஞ்சம் கான்சியஸா வந்து அந்த வேலையை பாத்துருக்கணும். பட் அதை கிழிச்சு போட்டு நீங்க வந்து மறுபடியும் கொஞ்சம் ஓட்டிட்டு இருக்கீங்க, ஓகே தான். பட் ஆனா அது வந்து தப்பு. ஓகேவா? பிக் பாஸ்னு ஒருத்தர் இருக்காருன்னா இது வரைக்கும் அந்த ரூல்ஸ், அந்த டாஸ்க் லெட்டர் இது வரைக்கும் யாருமே கிழிச்சிருக்க மாட்டாங்க. நீங்க உங்களுக்கு தனியா கொடுத்திருக்க நோட் பேப்பர்ல இருந்து நீங்க கிழிச்சு போட்டீங்கன்னா அது வேற விஷயம். பட் பிக் பாஸ் நீங்க வந்து ஒரு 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 வாரம் ஒருத்தர் ஒருத்தர் பிக் பாஸ் வந்து அவமதிக்கிறாங்க. சோ இன்னைக்கு இது நடந்திருக்கு. இந்த சீசன் தான் இருக்கிற ஒஸ்ட் சீசன். அதுல வேற இந்த சீசனை பெஸ்ட் நினைச்ச ஒரு பாட்டு ஒன்னு கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல மக்களே, பொறுத்திருந்து பார்ப்போம். வேணாவை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனே உடனே வந்து சேரும். Bye, take.